உலகத்திலேயே மொழிக்காக உயிரை இழந்தவர்கள், உயிரை மாய்த்து கொண்டவர்கள் தமிழர்கள் தான். அதான் மொழிப்போர் தியாகிகள். இந்த மாதம் ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செய்கிற கூட்டங்கள் நாடு முழுவதும் நடைபெறும்.
இருபது.
விஜய் சேதுபதி ஒரு மக்கள் செல்வனாக, புரிந்தவராக இந்த பதிலை தந்திருக்கிறார்கள். இந்த விதிகளை வைத்துக் கொண்டு இந்த நபர்களுக்கு பதினாலு வருஷம் கூட ஆகாம பத்து வருஷம் முடியும் பொழுதே குஜராத் அரசு, இங்கதான் பிஜேபியை பார்க்கணும், இங்கதான் ஆர் எஸ் எஸ் பார்க்கணும், எவ்வளவு கொடூரமானது, மிருகத்தனமான மத வெறி பிடித்தவர்கள் என்பதற்கு இதுவே அடையாளம். ரெண்டு வாரத்துக்குள்ள எல்லா பயிலும் வரணும். நாங்க என்ன ஆச்சு தெரியுமா? இப்ப பிரசன்ட் கண்டிஷன் ஒன்பது பேர் காணோம், காணவில்லை,
ஓஹோ! தலைமறைவாயிட்டாங்க தலைமறைவாயிட்டாங்க.
தலைமறைவாயிட்டாங்க. இவனுங்களே தான் தலைமறைவாக்குறது, இவனுங்க போலீஸே. ஆமா.
அங்க இந்துக்கள் தவிர மத்த மதத்தினர் வரக்கூடாது அப்படின்னு ஒரு போர்டு இருந்ததுன்னா, அத நம்ம கவர்மெண்ட் இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்துட்டாங்க. அதை எடுத்ததுக்கு ஒசரம் போராட்டம் பண்றாங்க.
ம் ம் அப்ப அப்படிப்பட்ட ஒரு கட்சியை சேர்ந்த இவன், அப்படிப்பட்ட ஒரு கட்சியை சேர்ந்த இந்த ஆளு இப்படி செய்யக்கூடாது அப்படி செய்யக்கூடாதுன்னு தான் சொல்றானே.
ம்.
ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும், இந்த போர் டுவெண்ட்டி மேல
ஆமாமா. பத்தாயிரம் பேர கூட்டிட்டு வந்து போராட்டம் இருக்கிற சர்ச்ச முற்றுகையிடுறேன்னு சொல்லியிருக்காரு.
சர்ச்சை முற்றுகை எடுக்கிறேன்ட்டு வர வழியில இருக்கிற சர்ச்செல்லாம் எப்படி உடைக்கலாம்னு பாத்துக்கிட்டு வருவானுங்க. ஆக இப்படிப்பட்ட இந்த கேவலமானவர்கள், நான் எதுக்கு இதை சொல்றோம்?
அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமாகிய அண்ணன் இள புகழேந்தி அவர்கள். அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்கம்மா.
அண்ணா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீங்க கூட பார்த்திருந்திருப்பீங்க, நடிகர் விஜய் சேதுபதி இருக்காரு இல்லைங்கண்ணா, அவர்கிட்ட வந்து நிருபர்கள் கேள்வி கேட்கிறாங்க. இங்க ஹிந்தி மொழி பேசக்கூடாதுன்னு ஹிந்தி தடை இருக்குது, அதை குறித்து உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லி கேள்வி கேட்கிறாங்க. அதை குறித்து அவர் வந்து உடனே சொல்றாரு, இங்க அப்படி ஒண்ணும் தடை இல்லை, இதை என்கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு சொல்லி கேட்கிறாரு விஜய் சேதுபதி. என்கிட்ட ஏன் இதை இந்த இந்த பிரச்சனையை அடிக்கடி நீங்க பேசுறீங்க, என்கிட்ட கேக்குறீங்க, ஏன் கேக்குறீங்க, இதை போய் பிடிஆர்ட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு, நாங்க ஒண்ணும் படிக்க கூடாதுன்னா தடை இல்லை, அங்க நிறைய பேர் படிக்கிறாங்க, திணிக்க கூடாதுன்னு தான் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதில் சொல்றாரு. இது குறித்து உங்க கருத்து என்னன்னு சொல்லிருங்க.
என்னுடைய கருத்து என்னன்னா, விஜய் சேதுபதிக்கு மக்கள் செல்வர் அப்படின்ற ஒரு டைட்டில் உண்டு, ஒரு பட்டம் ஒன்று சொன்னாங்க. அது உண்மையாலுமே பொருத்தமாக இருக்கக்கூடிய அளவுக்கு அவர் தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைக்கிறார். சமூக நீதி, சமதர்மம், சமரசம், இந்த சமநீதி பார்வை, அந்த பார்வை. ஏன்னா இதுல தெளிவா புரிஞ்சுக்கிட்டு பேசுறவர். இந்தி என்பதை நாம ஒரு மொழியாக பார்க்கின்ற போது உலகத்துல எவ்வளவு மொழிகள் இருக்கு.
எல்லா மொழிகளும் அவங்கவுங்க படிக்கலாம், யார் வேணா விருப்பப்படலாம். இப்ப தமிழ்நாட்டுல இருக்கவங்க ஜெர்மன் படிக்கிறாங்க, ஜப்பான் படிக்கிறாங்க, மற்ற மொழிகளும் படிக்கிறாங்க, எல்லாமே படிக்கிறாங்க இல்லையா? அதை போல நம்முடைய நாட்டுல வந்து இருக்கக்கூடிய மொழிகள்ல யார் விருப்பப்பட்டாலும் எதையும் படிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் என் மொழியைத்தான் நீ படிக்க வேண்டும், என் மொழியை படிக்கவில்லை என்றால் நீ இந்தியன் கிடையாது, என் மொழியை படிக்கவில்லை என்றால் உனக்கு இந்த சலுகைகள் கிடையாது என்றெல்லாம் சொல்லி தாய்மொழியை கீழே தள்ளி மேல வந்து அந்த இந்தியை கொண்டாந்து வச்சு பல வேலைகள் செய்கின்ற பொழுது தந்தை பெரியார் தான் இதுக்கு அழகா ஒண்ணு சொன்னார். நீங்க நினைக்கிற மாதிரி வெறும் இந்தி மொழியை மட்டும் அவர்கள் படிக்க திணிக்கல, இந்தி மொழிக்கு அடுத்ததாக சமஸ்கிருதத்தை படிக்க வைப்பார்கள். ஆக சமஸ்கிருதம் என்கின்ற அந்த வடமொழியை, அந்த புரோகித மொழியை, புரோகிதர்களின் மொழியை கொண்டு வந்து நம்ம எல்லாம் அடிமைத்தனப்படுத்துவதற்காக முதல்ல இந்தியை திணிச்சு பின்னால இதை கொண்டு வருவானுங்க. இந்தியை திணிக்காதே என்றுதான் திராவிட இயக்கத்தினுடைய கருத்து. இத ஐயா சொல்லிட்டு போனாருன்னா ராஜகோபாலாச்சாரியார் என்ன பண்றாரு, முப்பத்தி எட்டுல இந்த இந்தி திணிப்புல எதிர்த்து போராடி நாமெல்லாம் வெற்றி பெற்று அவர்கள் பின்வாங்கி போன உடனே அப்ப அவர் ஒரு பொதுக்கூட்டத்துல ஒரு ஹால் மீட்டிங்ல சென்னையிலேயே சொல்றாரு, நான் முதல்ல இந்தியை தான் கொண்டு வந்துட்டு அதுக்கு பிறகு சமஸ்கிருதத்தை படிக்க வைக்கலான்னு பார்த்தேன், அதுக்கு போய் இப்பயே இடைஞ்சல் கொடுத்துட்டாங்கன்னு ஓப்பன் டாக். இதெல்லாம் பதிவுகள். எதுக்காக இதை சொல்றோம்னா, அப்படி திணிப்பு என்ற போரில இப்ப குஜராத்தியா இருந்தாலும் சரி, மராத்தியாக இருந்தாலும் சரி, ஒடிசாவாக இருந்தாலும் சரி, இன்னும் பல்வேறு மாநிலங்களிலே பேசப்பட்டு வந்த அவர்களின் தாய்மொழியின் நிலை மோசமாகிவிட்டது. அங்கேயும் இளைஞர்கள் கிளம்புறாங்க, அங்கேயும் நிறைய பேர் எங்க தாய்மொழியை இந்தி அழிச்சிருச்சுன்றாங்க. இந்தி திணிப்பை அவர்கள் எதிர்க்காமல் விட்டதால் தாய்மொழி அழிந்த நிலைமை. அதனாலதான் தமிழ்நாட்டுல தந்தை பெரியாரும் அறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும் மிக தீவிரமாக இந்தி திணிப்பை எதிர்த்து திராவிட இயக்கத்தினுடைய கொள்கையாக வைத்தார்கள். அதற்கேற்ப நம்ம வெற்றி பெற்றோம். இருமொழி கொள்கையை அரசு பூர்வமாக கொண்டு வந்தோம். இன்றைக்கு இந்தி இப்ப இன்னொன்னு ஒன்னே ஒண்ணு, இந்த கேள்விக்கு ஒரு முக்கியமான பதில் என்ன தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் மிகப்பெரிய போர்க்களம், துப்பாக்கி சூடுகள், இன்னும் கேட்டீங்கன்னா உலகத்திலேயே மொழிக்காக உயிரை இழந்தவர்கள், உயிரை மாய்த்து கொண்டவர்கள் தமிழர்கள் தான். அதான் மொழிப்போர் தியாகிகள். இந்த மாதம் ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செய்கிற கூட்டங்கள் நாடு முழுவதும் நடைபெறும்.
இருபத்தி
எதுக்காக இதை உங்களுக்கு நினைவுபடுத்துறேன்னா, நன்றாக நம்ம நினைச்சு பார்க்கணும். இந்தி திணிப்பு என்று வருகின்ற அந்த நேரத்தில் அறுபத்தஞ்சுல கூட இந்தியை கற்றுத் தருகின்ற மைய அரசாங்கத்தினுடைய ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அமைப்புகள் இருந்தன. அரசு இங்க இந்தி சபா கிபான்னு போட்டு வச்சிருப்பானுங்க, அங்க போனா ஹிந்தி படிக்கலாம்.
ஆமா.
அதை யாரும் தொடக்கூட இல்லை, யாரும் நிறுத்தக்கூட இல்லை.
சரி.
விருப்பப்படுறவங்க போய் படிச்சுக்கன்னு சொல்லிட்டாங்க. விருப்பப்படுறவங்க குறைஞ்சு போனா அதுக்கு நாமும் காரணம் அல்ல. விருப்பப்படுகிறவர்கள் இந்தியை படிக்கலாம். தமிழ்நாட்டுல போர்க்கள நேரத்துல கூட நாங்க ஹிந்தி கிளாஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணி உடைச்சி தள்ளல. அப்பயே நாங்க உடைச்சு கடிச்சு அதெல்லாம் தள்ளி இருந்தா நீங்க கேட்கிற அந்த கேள்வி என்பது சரியா இருக்கும். ஆகவேதான் நம்முடைய விஜய் சேதுபதி ஒரு மக்கள் செல்வனாக புரிந்தவராக இந்த பதிலை தந்திருக்கிறார் என்று அவருடைய பதிலை நான் வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன்.
மகிழ்ச்சிங்கண்ணா. நீங்க சொன்ன மாதிரி கூட இந்த மகாராஷ்டிரா மொழி அந்த மொழி அழிஞ்சிருச்சு, குஜராத் மொழி இல்லாம போயிடுச்சு, போஜ்புரி மொழி, பல்வேறு மொழிகள் இந்த ஹிந்தி திணிப்புனால இல்லாம போய் இன்னைக்கு அந்த அந்த இப்ப மொழி பேசக்கூடிய மக்கள்லாம் அவங்க மொழியை இழந்துட்டு இன்னைக்கு நம்மளை பார்த்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. தமிழர்கள் போல நாம இல்லையே அந்த நிலைமையில இருக்கோம்.
நம்மளை பார்த்து வருத்தப்படலாமா? நம்மளை போல செய்யலையேன்னு ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இப்ப தமிழ்நாடு போல இப்ப கர்நாடகத்துல மிகப்பெரிய போர்க்களங்கள் வருதெல்லாம் நம்மை பார்த்து நாம அன்னைக்கே செஞ்சிருக்கணும் அப்படின்னு ஆந்திராவிலையும் கிளம்பிட்டாங்க.
அததான் அததான் நானும் ஆமா
மிகப்பெரிய அளவிற்கு மாற்றங்கள் இந்திய துணைக்கண்டம் முழுவதும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லுவது போல திராவிட மாடல் எல்லா இடத்துலையும் பரவிக்கிட்டு இருக்கு.
ஆமா ஆமா
அதனுடைய அடிப்படை ஆழ்ந்த கருத்துக்கள்.
உண்மைதாங்கண்ணா. நேற்று முந்தா ரெண்டு நாளைக்கு முன்னாடி பில்கிஸ் பானு வழக்கு வந்திருக்கும். இந்தியாவையே உலுக்கிய சம்பவம் அது, எல்லாத்துக்கும் நினைவு இருக்கும். அவங்க அந்த வழக்குல வந்துட்டு அந்த குற்றவாளிகள் பதினோரு பேர் ரத்து செஞ்சு விடுதலை ரத்து செஞ்சது. நான் மீண்டும் வந்து இந்த விடுதலை வந்து ரத்துன்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. அது குறித்து உங்க பார்வை என்ன?
முதல்ல நம்ம இதுல புரிந்து கொள்ள வேண்டியது, தெரிந்து கொள்ள வேண்டியது, பிஜேபி என்கின்ற பாசிச சக்தியை ஆர் எஸ் எஸ் என்ற அடிப்படை ஆரியவாதத்தை வைத்திருக்கின்ற பிஜேபி எப்படித்தான் இவங்க அரசியல்ல நம்மளை ஏமாற்றுவதற்கெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாலும், தமிழ் அப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தாலும், இவர்களுக்கு இறுதி உத்தரவு என்பது ஆரிய சமஸ்கிருதத்தை தங்கள் தெய்வ மொழியாக ஏற்றுக்கொண்டிருக்கிற ஆர் எஸ் எஸ் தான் உத்தரவு போடக்கூடியது என்பது இந்த வழக்கின் மூலமாக நாம தெரிந்து கொள்ள முடியும். ஏன்னா பதினோரு பேருக்கும் தண்டனை, லோயர் கோர்ட்ல தண்டனை, அப்புறம் அப்பீல் வந்தானுங்க செஷன்ஸ், அங்கேயும் கன்ஃபார்ம். தண்டனை அடைந்து கொண்டிருந்த அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு என்னன்னா பதினாலு வருஷம் கடந்துட்டாங்கன்னா வயது மூப்பு அதிகமாக இருந்து நன்னடத்தை விதிகள் அவங்க வந்து எல்லாத்தையும் கரெக்டா நன்னடத்தையோட இருந்து வயது மூப்பும் அதிகமாக இருந்தா ஒரு அரசாங்கம் என்ன பண்ணும், சரி இவர்களை வந்து இவர்களை வெளியில அனுப்புறதுனால சமூகத்திற்கு எந்த கேடும் கிடையாது, எந்த பாதகமும் கிடையாது என்று ஒரு முடிவு எடுக்குமேயானால் அவர்களை அனுப்புவாங்க.
அவர்களை விடுதலை செய்து அனுப்பலாம். இந்த விதிகளை வைத்துக் கொண்டு இந்த நபர்களுக்கு பதினாலு வருஷம் கூட ஆகாம பத்து வருஷம் முடியும் பொழுதே குஜராத் அரசு, இங்கதான் பிஜேபியை பார்க்கணும், இங்கதான் ஆர் எஸ் எஸ் பார்க்கணும், எவ்வளவு கொடூரமானது, மிருகத்தனமான மத வெறி பிடித்தவர்கள் என்பதற்கு இதுவே அடையாளம். அவங்க என்ன பண்றாங்க, உத்தரவு போட்டு அவர்களை வெளியில அனுப்புறான். வெளியில அனுப்புனா கூட எவ்வளவு அலட்சியமா செய்யறான் பாருங்க. நான் அடிக்கடி சொல்றது உண்டு, ஏன் ஏன் திருடுற, நான் திருடு வந்தா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு ஒருத்தன் கேட்டா நம்ம அவனை எதுல சேர்ப்போம்? அதே மாதிரிதான் பிஜேபி காரர்கள். என்னையா இது, ஒரு பொண்ணு பில்கிஸ் பானு அஞ்சு மாத கர்ப்பம், அஞ்சு மாத கர்ப்பத்துல இருக்கிற பொண்ணை இழுத்து போட்டு பாலியல் வன்கொடுமை செய்யும் பொழுது அந்த பெண்ணினுடைய கண் எதிரிலேயே அதனுடைய ஐந்து வயது குழந்தையே சாகடிக்கிறீங்க.
ஆமா.
அவங்க குடும்பத்தை சேர்ந்த ஏழு பேரையும் கொலை செய்றீங்க. எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இது தப்பிச்சு ஓடி அதற்கு பிறகு வழக்கு வர்றதுக்கே ரொம்ப நாளாச்சு. இப்படி அப்படி அப்புறம் எல்லாரும் ஆதரவு தெரிவித்து வழக்குகள் பதிவு செய்ததற்கு பிறகு சிபிஐ கோர்ட்ல தான் இது வந்து தண்டனை கொடுத்தாங்க. லாயர்ல கொடுத்ததுக்கு பிறகு எல்லாம் வந்தது. இப்போ அவங்கள போய் வெளியிடுகின்ற பொழுது அவன் சொல்றான், நாங்க அப்படித்தான். இப்ப என்ன அதுக்கு வெளியில வரவங்களுக்கு மாலை போட்டு மரியாதை செய்து அங்கேயே பூஜை ஒண்ணு செஞ்சு பூஜை புனஸ்கரம்லாம் செஞ்சு கைத்தட்டி அவங்கள வரவேற்கிறாங்க.
ஆமா. இனிப்பு கொடுத்தாங்க, இனிப்பு கொடுத்தாங்க.
இத இந்த கொடுமையை வந்து உலகத்திலே யாரும் செய்ய மாட்டாங்க. அதுதான் ஆர் எஸ் எஸ். அப்ப நீங்க கேட்கலாம், என்னங்க இவ்வளவு பாழ்பட்டு அந்த ஒரு பெண்ணை நாசப்படுத்திருக்காங்க, கொலை பண்ணிருக்காங்க, நீதிமன்றம் விசாரிச்சு தண்டனை கொடுத்திருக்கு, அவங்களுக்கு போய் மாலை போட்டு மரியாதை. நாங்க அப்படிதான் செய்வோம், நாங்க அப்படித்தான், நீ யார் எங்களை கேட்க? அந்த திமிருத்தனமாக அந்த பிஜேபி வெளியில வந்துச்சு, அந்த கொடூரமான வன்முறை. இன்னைக்கு உடனே பில்கிஸ் பானு வழக்கு போட்டாங்க, அந்த அம்மா வழக்கு போட்டுச்சு. அதே போல ஒரு ஏழு எட்டு அமைப்புகள் வேற தனியாக வழக்கு போட்டாங்க. வழக்கு போடும்போது கோர்ட்ல, சுப்ரீம் கோர்ட்ல தனியார் போட்ட மற்ற அமைப்புகள் போட்டதெல்லாம் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதெல்லாம் எடுத்துட்டு ஸ்ட்ரெயிட்டா இந்த வழக்கிலே சம்பந்தப்பட்டவர் போட்டிருக்கிற வழக்கை எடுத்துக்கிறோம்னு பில்கிஸ் பானு வழக்கை எடுத்து, இது மராட்டிய மாநிலத்திலே நடைபெற்றது. மராட்டிய மாநில அரசு வழக்கு போட்டது. ஆக இதுல ஏதேனும் உத்தரவு கொடுக்கணும், இவங்களுக்கு கைதிகளுக்கான ரிலீவ் கொடுக்கணும்னா அவங்கள மன்னிக்கணும் என்ற இது நிலை வரணும்னா அந்த அரசாங்கம் செய்யலாமே தவிர குஜராத்துக்கு அந்த அதிகாரமே கிடையாது. அதிகாரமே இல்லாத இடத்துல செஞ்சிருக்கிறானுங்கன்றதையும் நாம கவனத்துல பார்க்கணும். அதற்கு பிறகு இன்னும் கூட அந்த ஜட்ஜ்மெண்ட்ல பிளாட்டோவினுடைய வார்த்தைகள் எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்ல, பில்கிஸ் பான் ஜட்ஜ்மெண்ட்ல பிளாட்டோ சொல்றார், தண்டனை என்பது பழிவாங்குவதற்கானது அல்ல, தண்டனை என்பது சீர்திருத்தத்திற்குரியது. அப்படித்தான் நாம் ஒன்றை பார்க்க வேண்டும்.
அப்படின்னு சொல்லிட்டு அதை எழுதிட்டு பின்னால எழுதுறாங்க, பாதிக்கப்பட்டவர்களின் நியாயத்தையும் நாம் எடுத்துக்கணும். பெண்களுக்கு பாதுகாப்பு என்பது முக்கிய கடமையானது, அதற்கு எந்த விதத்திலும் நாம் ச சமரசம் பண்ணிக்கொள்ள முடியாது. ஆகவே ரத்து பண்றோம்னு சொல்லி ரெண்டு வாரத்துக்குள்ள எல்லா பயிலும் வரணும். நாங்க என்ன ஆச்சு தெரியுமா? இப்ப பிரசன்ட் கண்டிஷன் ஒன்பது பேர் காணோம், காணவில்லை,
ஓஹோ! தலைமறைவாயிட்டாங்க தலைமறைவாயிட்டாங்க.
தலைமறைவாயிட்டாங்க. இவனுங்களே தான் தலைமறைவாக்குறது. இவனுங்க போலீஸே குஜராத்ல அவங்க எங்கேயாவது உட்கார வச்சிருப்பானுங்க. தலைமறைவாயிட்டாங்க, நாங்க தேடிக்கிட்டு இருக்கோம், ரெண்டு பேர் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒன்பது பேர் தேடப்படும் குற்றவாளிகளாக இப்ப வச்சிருக்கானுங்க. ஆக எல்லா வகையிலேயுமே இவர்கள் பிஜேபி என்பது, ஆர் எஸ் எஸ் என்பது உயர்ஜாதி. அப்பதான் சொன்னாங்க பிரஸ்ல, ஏங்க மாலையெல்லாம் போட்டு கூப்பிடுறீங்களே அப்படின்னு போது சொன்னான், உயர் வகுப்பாக இருக்கின்ற பிராமணர்கள், நெற்றியிலே பிறந்த பிராமணர்கள், பிரம்மனின் நெற்றியில் உதித்தவர்கள், அவர்கள் தவறே செய்ய மாட்டார்கள். அவர்கள் ஏதேனும் செய்திருந்தால் அது தவறு கிடையாது. நீங்க அதை கவனிங்க, அவர்கள் தவறே செய்ய மாட்டார்கள்.
தவறு கிடையாது.
அவர்கள் ஏதேனும் செய்திருந்தால் அது ஒரு விதியின் காரணமாக இருக்குமே தவிர தவறு கிடையாது. அதனால்தான் நாங்க வரவேற்றோம் அப்படின்னு சொன்ன பாவிகள். இததான் நாட்டுல எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அவனுங்களுக்கு யாராவது ஓட்டு போடணும்னு நினைச்சா கூட இதை தயவு செய்து நினைச்சு பார்க்கணும். அதே ஜட்ஜ்மெண்ட் வந்த அன்னைக்கே இன்னொரு ஜட்ஜ்மெண்ட் வந்து பாத்தீங்களா? என்ன ஜட்ஜ்மெண்ட்?
ம்.
முன்னேறிய வகுப்பாருக்கு டென் பர்சன்ட் இடஒதுக்கீடுமா?
என்ன? ஆமாமா.
முன்னேறிய உயர் வகுப்பார், முன்னேறிய வகுப்புனா பிராமணர்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடுன்னு போட்டான்.
ஆமா.
சட்டப்படி, அரசியலமைப்பு சட்டப்படி எக்கனாமிக்கலி என்பது கிடையாது. எக்கனாமிக்கலியே சேர்க்கக்கூடாது. சோசியலி அண்ட் எஜுகேஷனலி தான் அது. ஆனா இவனுங்க எக்கானமியை சேர்த்து இந்த அளவுக்கு முன்னேறிய வகுப்பார் உயர் சாதிக்காரர்கள் குறைஞ்சா என்ன தெரியுமில்ல, ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா ஒருவர் சம்பாதித்தால், பிராமணராக இருந்தால் அவர்கள் ஏழை. ஒரு நாளைக்கு வருமான வரி கட்டினா கூட ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா சம்பாதிச்சா அவர்கள் ஏழைதான்.
ஒரு நாளைக்கு.
அந்த ஏழைகளுக்கு நாங்க இடஒதுக்கீடு தரோம் அப்படின்னு அவன் போட்டான். அது கோர்ட்டுக்கு போச்சு, எல்லாம் நடந்தது, வச்சுக்கிட்டு இருக்கானுங்க. அப்போ தமிழ்நாட்டை சேர்ந்த பிஜேபி தமிழ்நாட்டுல ஓட்டு கேட்க வரானே இந்த போர் டுவெண்ட்டி மலையெல்லாம், இந்த பயலெல்லாம் நிக்க வச்சு கேட்கணும் நம்ம மக்கள். அப்போ தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பிஜேபி காரனா
ஆமா. தருமபுரியில கேட்ட மாரி. தருமபுரியில கேட்டாங்க இல்லைங்கண்ணா தருமபுரியில கேட்டாங்க இல்லைங்கண்ணா, வரக்கூடாதுன்னு தேவாலயத்துக்குள்ள வரக்கூடாது வெளிய போன்னு தொரத்துனாங்கல்ல.
தருமபுரியில இப்ப நீங்க சொல்ற மாதிரி மாதாவுக்கு போய் மாலை போடுறான்றான்.
அதான். ஆ.
இவனுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்?
ஆ.
அவங்க தெளிவா கேட்டாங்கம்மா தருமபுரியில, மணிப்பூர்ல வந்து நீ இருக்கிற சர்ச்செல்லாம் உடைப்ப, எத்தனை சர்ச்சின்னு கணக்கெடுத்து இதை எங்க அடிக்கலாம் உடைக்கலாம்னு not only Manipur, இன்னும் மற்ற அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மலைவாழ் கிராமங்கள்ல எல்லாத்தையுமே ஒழிச்சானுங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
சர்ச்சை உடைச்சிட்டு இங்க எதுக்கு போய் மாதாவுக்கு மாலை? இது எவ்வளவு அசிங்கப்படுத்துறான், அவமானப்படுத்துறான்னு அவங்க வந்து இதெல்லாம் இங்க போடக்கூடாதுங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அது நாலு சாமியார்கள் மாதிரி இப்ப ஆயர்கள் மற்றவர்கள் போதகர்கள்லாம் அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு போய் இவனுங்க கோயில் உள்ள போய் அங்க இருக்கிற சிலைக்கு இவங்க மாலை போட்டா இவனுங்க ஒத்துவானா? இவன் ஃபோர் டுவெண்ட்டி மாலை எப்படி குதிப்பான்? ஏன் குதிப்பான்னு கேட்டீங்கன்னா, இந்த மலையனுக்காக சொல்றேன், ஃபோர் டுவெண்ட்டி மலைக்காக சொல்றேன்.
ஆமா.
அண்ணாமலைக்கு என்ன தெரியுங்களா?
பழனி கோயில் இருக்கு இல்லைங்கண்ணா, பழனி கோயில்.
ஆமா.
அங்க இந்துக்கள் தவிர மத்த மதத்தினர் வரக்கூடாது அப்படின்னு ஒரு போர்டு இருந்ததுன்னா, அதை நம்ம கவர்மெண்ட் இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்துட்டாங்க. அதை எடுத்ததுக்கு ஒசரம் போராட்டம் பண்றாங்க.
ம் ம் அப்ப அப்படிப்பட்ட ஒரு கட்சியை சேர்ந்த இவன், அப்படிப்பட்ட ஒரு கட்சியை சேர்ந்த இந்த ஆளு இப்படி செய்யக்கூடாது அப்படி செய்யக்கூடாதுன்னு தான் சொல்றானே.
ம்.
ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும், இந்த ஃபோர் டுவெண்ட்டி மேல பூரி சங்கராச்சாரி என்னவா சொன்னாரு? நரேந்திர modi யை தொட்டு ஒரு சிலையை கழுவுனா அந்த சிலையை வைக்கக்கூடிய அந்த ராமன் கோயில் திறப்புழாவுக்கு நான் வரமாட்டேன்.
வரமாட்டேன்.
ஏன்?
ஆமா.
சூத்திர நரேந்திர modi சூத்திரன்டா, சூத்திரம் போய் சிலையை திறந்தா அது சாமி ஆகுமா? தீட்டாயிடும் அப்படின்னு பூரி சங்கராச்சாரி சொன்னான். இந்த மடையனுக்கு அதை போய் படிச்சு காட்டணும். ஏன்னா வெறி பிடிச்சி அலையிற இந்த அண்ணாமலை, அதுக்காக சொல்றோம். நாம அவரை வந்து மடையன கிடையணும்னு சொல்றதுக்கு காரணம், பலவித இடங்கள்ல பல பேருடைய மனசை புண்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கிறார் அந்த ஆளு. அந்த ஆளுக்கு எதுவுமே ஒரு எழவுமே தெரியல. modi ய சூத்திரன்னு சொல்றான். இவன் எங்க போவன, இவனுக்கு கோபம் எப்படா எங்க தலைவனை சொன்ன, நாங்கெல்லாம் வருவோம்டா, நீ யார் கேட்கறதுக்கு, சனாதனத்தை அழிப்போம் சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னு இளைஞரணி திமுக செயலாளர் மாண்புமிகு தம்பி உதயநிதி ஸ்டாலின் சொன்னது சரிதான் அப்படின்னு கூட இவன் சொல்லியிருக்கலாம், உண்மையான அறிவு இருந்தா, புத்தி இருந்தா. ஆனா இவன் சம்பந்தமே இல்லாம இங்க போய் இந்த சிலைக்கு மாலையை போடுறதுன்னா அவங்க வந்து இல்ல வேணாங்க, அதெல்லாம் நல்லா இருக்காதுங்க, நீங்க வந்து சர்ச்சை உடைக்கிறவங்க அது இதுன்னா வெளியில வந்து அதுக்கு ஒரு பெரிய பேச்சு கீச்செல்லாம் பேசலாம். அந்த கேள்வி கேட்டதான் நீங்க சொன்னீங்க. இப்ப
ஆமாமா. பத்தாயிரம் பேரை கூட்டிட்டு வந்து போராட்டம் இருக்கிற சர்ச்சை முற்றுகையிடுறேன்னு சொல்லியிருக்காரு.
சர்ச்சை முற்றுகை எடுக்கிறேன்ட்டு வர வழியில இருக்கிற சர்ச்செல்லாம் எப்படி உடைக்கலாம்னு பாத்துக்கின்னு வருவானுங்க. ஆக இப்படிப்பட்ட இந்த கேவலமானவர்கள், நான் எதுக்கு இதை சொல்றோம், முன்னேறிய வகுப்புல ஏழைகள்னு சொல்லிவிட்டு இதையெல்லாம் கொடுத்தாலும் ஒருத்தன் கேஸுக்கு போறான் தமிழ்நாட்டுல. இந்த போர் டுவெண்ட்டி மேலதான் அனுப்பியிருக்கோம். என்ன கேஸுக்கு போறான்? தமிழ்நாட்டிலும் உயர் சாதியினராக இருப்பவர்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு தரணும் அப்படின்னு கேஸுக்கு போயிட்டான். கோர்ட் என்ன பண்ணிச்சு தெரியுமா? பிரமாதமா கொடுத்தாங்க கோர்ட்டு. கோர்ட்டு உள்ள ஆர் எஸ் எஸ் காரர்களை கொஞ்சம் கொஞ்சமாக திரித்து கொண்டிருக்கிற வேளையில் இன்னமும் சரியாக முறையான நீதியரசர்களாக இருப்பவர்களால் தரப்படுகிற தீர்ப்புகள் தான் இவைகள்லாம். அந்த தீர்ப்புல அவங்க வந்து தெளிவாகவே தெளிவாகவே சொன்னாங்க. இப்போ இது இடஒதுக்கீடு என்பது மக்களையும் அந்த மக்களை சார்ந்திருக்கிற மாநில அரசையும் பொறுத்தது. இந்த அரசாங்க மாநில அரசாங்கத்தினுடைய நிலைகளில் நீதிமன்றங்கள் தலையிட முடியாது. பத்து சதவீத இடஒதுக்கீடு என்பது குறித்து முடிவெடுக்க வேண்டிய அதிகாரம் மாநில அரசுக்குத்தான் இருக்கிறதுன்னு தமிழ்நாடு கர்நாடகா சேர்ந்து போட்ட கேஸ் ரெண்டுத்தையும் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஆக இப்படியெல்லாம் இருக்கின்ற இந்த சூழ்நிலை எல்லா வகையிலேயும் பிஜேபி தன்னை வெளிப்படுத்தி காட்டி கொண்டிருக்கிறது. அதைத்தான் நம்ம வந்து இந்த இடத்துலையும் பதிவு செய்ய முடியும்.
சரிங்க, சரிங்கண்ணா. இப்போ பத்தாயிரம் பேரை கூட்டிட்டு வரேன் வந்து முற்றுகையிடணும்னு சொன்னார் இல்லைங்கண்ணா, அது தேர்தல் நேரத்துல கலவரத்தை உண்டு பண்றதுக்காக திட்டமிட்ட சதியா இருக்குமான்னு தோணுது.
தேர்தல் நேரத்துல திட்டமிட்ட சதின்றது இதை மட்டும் இல்லம்மா, இதை விட அதிகமாக மிக மோசமாக இவங்களை எப்படி ஸ்டைல் தெரியுமில்ல, ஆளை வச்சுக்கிட்டே இவங்களே செய்வாங்க, இவங்களே வேஷம் போட்டுக்குவாங்க. ஒரு ஊர்வலம் போவான், மசூதி பக்கமா போவான், மசூதியில இருந்து ரெண்டு கல்லு வந்து விழுந்தது, நாங்க போய் அடிக்க போனோம்னுவான். அந்த கல்லை இவன் தான் போட்டிருப்பான். சர்ச்சு பக்கம் போவான், சர்ச்சு பத்தி அங்கிருந்து உள்ள இருந்து சொன்னாங்கன்னு சொல்லி இவன் கேள்வி கேட்க போறான், இவன் தான் போய் கேள்வி கேட்டிருப்பான்.
ஆமா.
மாதா கோயிலாக இருந்தாலும் சரி, அது மசூதியாக இருந்தாலும் சரி, இன்னும் சிறுபான்மையின மக்களாக சீக்கியர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளாக இருந்தாலும் சரி, மற்ற இடங்கள் இவர்களை ஒப்புக்கொள்ளாதவர்கள் இருக்கிற இடத்துலலாம் கலவரத்தை உருவாக்கணும்னு ஆசைப்படுறாங்க. தமிழ்நாட்டுல மிகப்பெரிய அளவிற்கு ஒன்றை உருவாக்கணுன்றத தீவிரமா திரியறது இந்த கிரிமினல் போர் டுவெண்ட்டி மேல, இந்த அண்ணாமலை. அதனால தான் தேவையில்லாம தினசரி எதையாவது பேசிட்டு இருக்கும்போது இப்ப மக்கள்கிட்ட போ, நாளைக்கு ஓட்டு கேட்கணும், நாங்க இதை பண்ணோம் இதை பண்ணிருக்கோம்னு ஆ ஆதாரபூர்வமா சொல்லி வா, நாங்க அதுக்கு பண்றோம் பதில். ஹெல்த்தி பாலிடிக்ஸ், ஆரோக்கியமான அரசியல் போர் நடத்துறதுக்கு தயாரா இருக்கும் பொழுது இவர்கள் அந்த ஹெல்த்தி பாலிடிக்ஸ்க்கே வரமாட்டானுங்க. பில்த்தி பாலிடிக்ஸ்ல உட்கார்ந்து இருக்கிறது தான் ஃபோர் டுவெண்ட்டி மலை. நீங்க சொல்ற மாதிரி பல இடங்களிலும் பல வேலைகளிலும் பிளான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கானுங்க. அரசாங்கமும் சும்மா இல்லை, எந்த நேரத்திலும் இவர்களுக்கு உரிய நடவடிக்கை நம்முடைய அரசு எடுக்கும். நமக்கு தேவை மக்களின் நல்வாழ்வு, மக்கள் வாழ்க்கை, அவர்கள் உயர்வு, அவர்களின் நன்மை. அதுக்காக நம்முடைய முதலமைச்சர் தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்துக் கொண்டு பணியாற்றி.
மகிழ்ச்சிங்கண்ணா. நன்றி. பல்வேறு கருத்துக்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
வணக்கம்.